வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்குலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த கோழிகளுக்கு அதே மாதிரி ஆடுகளுக்கு வந்து தடுப்பூசி போடணுமான்ற ஒரு முழு காணொலி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு புரியும். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ சொல்ல வர கருத்து என்னென்னா, இந்த நாட்டுக்கோழிகளாகட்டும் நாட்டு ஆடுகளாகட்டும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து தடுப்பூசி போடணும். தடுப்பூசிலேயே பல வகையான தடுப்பூசிகள் இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோவாக தான் இந்த கண்டென்ட் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ஆடுகளுக்கும் சரி கோழிகளுக்கும் சரி நம்ம கண்டிப்பான முறையில் தடுப்பூசி போட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்களில் எப்படி மனிதர்களுக்கு தடுப்பூசி போட்டுட்டு வராங்களோ, சின்ன பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பருவத்துலேயும் மாத இடைவெளியில் போட்டுட்டு வராங்களோ, அதே மாதிரி இந்த கோழிகளுக்கும் ஆடுகளுக்கும் போட்டு தான் ஆகணும். அப்படி போடலாட்டி நோய் வந்து அதிகமான அளவில் பரவும். இது வந்து தொற்று நோயாக பரவி அந்த பெரிய வகையான இழப்புகளை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த கோழிகளை பற்றி தான். கோழிகளுக்கு பொதுவாகவே நம்ம வந்து கொடுக்குறது ஸ்டார்டிங்கில் ஒரு கோழி குஞ்சுலேருந்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஏழாவது நாள் கோழி குஞ்சுக்கு நம்ம வந்து எஃப் ஒன் மருந்து கண்ணில் கொடுக்கணும். அதே மாதிரி பதினாலாவது நாள் வந்து ஐபிடி கொடுக்கணும். அதே ஒரு இருபத்தெட்டாவது நாள் வந்து லசோட்டா கொடுக்கணும். நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து லஸ் லசோட்டா கொடுத்ததுக்கப்புறம் நாற்பத்தஞ்சாவது நாள் நம்ம வந்து இந்த ஃபவுல் பாக்ஸ்ன்ற இன்ஜெக்ஷன் போடுறப்பல வரும். அதே மாதிரி நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே ஒரு அறுபத்தஞ்சு ரெண்டு மாதம் அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து ஆர் டூ விகே இல்லை ஆர் டு பி அந்த மாதிரி போடணும். இந்த வேக்சின் குறிப்பாக இந்த வெள்ளை கழிச்சலுக்காண்டி தான் இந்த ஆர் டு விகே அந்த மாதிரி போடுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக தெரிவிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஓரளவு ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு தெரிஞ்சதையே நம்ம சொல்லிகிட்ருக்கோம். குறிப்பாக இந்த ஆடுகளுக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா அதுகளுக்கும் பொதுவாக நம்ம வந்து இந்த மாதிரி தடுப்பூசிகள் போடணும். பிபிஆர், அப்புறம் எஃப்எம்டின்வாங்க, அதுக்கப்புறம் ப்ளூ டங்குன்னுவாங்க, நீல நாக்கு நோய், இந்த மாதிரி தடுப்பு மருந்துகள்லாம் போட்டால் தான் ஆடுகள் வந்து இறக்கவே இறக்காது. அதே மாதிரி கோழிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு இதுக்கு நோய் பரவி இறந்துருச்சுன்னா அடுத்தடுத்து அதிகமான அளவில் இறப்பை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து தடுப்பூசி போட்டு வளங்க. ஏன்னா தடுப்பூசி போட்டு வளர்த்தா மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்க எல்லாத்தையுமே பாதுகாப்பாக வளர்க்கலாம், நல்ல ஒரு வருமானம் ஈட்டலாம். அதுக்காண்டி தான் சொல்லிகிட்ருக்கேன். இவ்வளோ மருந்தும் கொடுத்து சில பேர் எப்படி நினைப்பாங்கன்னா, இந்த கோழி வந்து நாட்டுக்கோழியா இல்லை இது ஒரு ஊக்குவிக்கிற மருந்தான்ற மாதிரி நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இது வந்து தடுப்பு மருந்து தான், நோயை வராமல் தடுக்கிறது தான். இதை நம்ம இயற்கை மூலியமாக சரி பண்ண முடியாது. அதனால் ஒரு சில மெடிசன் நம்ம கண்டிப்பான முறையில் கோழிகளுக்கு வந்து போட்டு தான் ஆகணும். இதனால் கோழிகள் வந்து உடல் எடை கூடுறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆகவே ஆகாது. நீங்கள் தாராளமாக நம்பலாம். அதே மாதிரி கோழிகளாகட்டும் இல்லை ஆடுகளாகட்டும் மழைக்காலங்களில் அதிகமான அளவு நோய் வரும். குறிப்பாக இந்த கோழிகளுக்கு வெள்ளை கழிச்சல், அப்புறம் சளி பிடிக்கிறது, குறைசா, அப்புறம் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், நியூரோபியன் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு சில கோழிகளுக்கு வரும். இது சற்று பற்றாக்குறையினால இந்த நியூரோபியன் நரம்பு சம்மந்தமான ஒரு நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே இது இருக்கிறதுலே ஒரு கொடிய நோய்னால் இந்த தலை சுற்றி நோய், அப்புறம் இந்த வெள்ளை கழிச்சல் நோயின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பண்ணைக்கு வந்து ஒரு கோழிக்கு வந்துருச்சுன்னா அதை வந்து கண்டிப்பாக நம்ம ஊரில் தனிமைப்படுத்தி ஒரு கூண்டில் ஓரமாக வச்சு நம்ம வந்து அதை சரியாக பராமரிச்சுட்டு வரணும். அப்படி நம்ம ஒன்றா சேர்த்து விட்டோம்னா அது கூட பழகுற எல்லா கோழிகளுக்கும் வந்து நோய் பரவும். அதே மாதிரி அடுத்தடுத்து இறப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் ஆடுகளுக்கும். அதனால் நம்ம வளர்க்குற கால்நடைகளை பாதுகாப்பாக வளர்க்கணும். குறிப்பாக நம்மள்கிட்ட இருக்க மெடிசன்ஸை கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் நாட்டு மருந்துகள்லேயே பல விதமான மருந்துகள் இருக்குது. அதை பற்றி நம்ம விரிவாக்கமாக பேசுவோம். ஃபஸ்ட்டு இந்த வாரம் ஃபுல்லாமே அடுத்தடுத்து நம்ம வந்து நோய்களை பற்றியே பேசுவோம். நோய்களுக்கான ஒரு மருத்துவத்தையும் நம்ம சொல்லுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா சில பேர்களுக்கு வந்து மருத்துவத்தை பற்றி சரியாக தெரியாது. தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.